பாருங்க, சேலம் டிமார்ட்டுக்கு வந்துருக்கோம். இப்போ நம்ம அங்கே தான் உள்ளே போக போகிறோம்.
விளக்கேற்றுறது வீடியோ எடுத்துனுங்கிறீங்களா? அதுக்கப்புறம் எடுக்கலான்னு நினச்சேன் நான்.
நான் விலைக்கு சேர்த்து எடுத்துட்டேன்.
சரி, இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம்
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சாயங்காலம் எப்போவுமே காலையில் சாயங்காலம் நம்ம வீட்டில் விளக்கேற்றுவோம். நான் வந்து அங்கே முருகர் எல்லாமே இருப்பார், மூணு விளக்கேற்றுவேன். இங்கே பிள்ளையார் பாருங்க, இங்கே விளக்கேற்றணும், ஆனால் அகல் விளக்கு கிடைக்கல, வாங்கணும்.
அகல கடையில் வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன் நாளைக்கு வாங்கிட்டு வரேன்.
அதனால் வந்து இங்கே அகல் விளக்கு வச்சு பிள்ளையார் இதில் வந்து ஏற்றணும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் முருகருக்கு தனியாக விளக்கு, இங்கே நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு, ரெண்டு விளக்கு. இங்கே இங்கே ரெண்டு ஏற்றினா அஞ்சு விளக்கு, அந்த மாதிரி ஏற்றலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சேன். நாங்கள் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. இந்த இருபத்தி அஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிறது இருக்கிறத வச்சு மட்டுமே, பழசு ஏற்கனவே இருந்ததை கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத வச்சே சமைச்சிக்கின்னு காய்கறி மட்டும் போய் ஒரு சந்தையில் வாங்கிட்டு வந்து அப்படி ஓட்டிகிட்டு இருந்தோம். நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு எந்த பொருளுமே இல்லை வீட்டில், எல்லாமே காலி. சரி இன்றைக்காவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் நாங்கள் இருக்கிற இடத்துல குட்டியாக இருக்குது. ஆனால் டிமார்ட்டுக்கு தான் எப்போவுமே நாங்கள் போயிட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவோம். சேலம் dmart அஞ்சு ரோட்டில் இருக்குது. எல்லாருக்குமே சேலத்து பக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். அது வந்து எடுத்து வைக்கணும். இப்போ என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் நம்ம ஏது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அம்மா என்னடா இவ்வளோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கணும், ஆனால் எல்லாமே தேவையானது. நம்ம வீட்டில் வந்து ஸ்க்ரீனே கிடையாது. வெளியேருந்து பார்த்தா உள்ளே நல்லா ஜன்னல் நல்லா தெரியும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்க்ரீன்லேருந்து போயிடுவோம். ஆனால் டிமார்ட்டில் நல்லா இருக்குங்க. நான் அந்த வீட்டுக்கு கூட நான் வந்து டிமார்ட்டில் மட்டும்தான் நான் வாங்கியிருக்கிறேன்.
இது பாரு,
நான் வந்து மூணு ஸ்க்ரீன் வாங்கினேன். ஹாலுக்கு ரெண்டு, பெட்ரூமுக்கு ஒன்று. இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபா. பிரித்து பார்க்கலாம்.
அஞ்சடி அஞ்சடி நீட்டு, அஞ்சடி நீட்டு.
ஆ ஒயா ஆயிட்டா? ஜன்னலுக்கு அதிகமாகவே இருக்கும்.
அங்கே ரெண்டு இருந்தது, அஞ்சடி நீட்டு, ஏழு அடி நீட்டு இருந்தது. நான் ஜன்னலுக்கு அஞ்சடி போதும்னு அஞ்சடி வாங்கினேன்.
ஓஹோ, சரி சரி, ஜன்னலுக்கு போதும் தானே இது.
போதும்.
ஹைட்டு அதிகமாகவே இருக்கும். நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபா. ஆனால் முன்ன வந்து நல்லா பியூர் காட்டன் அங்கே நம்ம வீட்டில் அங்கே பார்த்துருப்பீங்க கோயம்புத்தூரில் எல்லாமே வந்து தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. அது வந்து வாங்கி பல வருஷம் ஆச்சு. இதே டிமார்ட்டில் தான் வாங்கினோம் நாங்கள் வந்து இது வாங்கினேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா
டஸ்ட்பின் டஸ்ட்பின்
குப்பை கூட நம்மக்கிட்ட இல்லைங்க. எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போய் வெளியே அப்பப்போ போட முடியாது இல்லையா? வீட்டுக்குள்ளே வச்சுட்டா இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் குப்பை வந்து வெளியே தூக்கி போட மாட்டோம், அது வச்சுக்கலாம். ஆனால் இங்கே பக்கம் தான் நம்ம தோட்டமெல்லாம் இருக்கிறதெல்லாம் எடுத்துன்னு போய் போட்டுடலாம். அது இருந்தாலும் வீட்டில் வச்சுட்டு போய் காலையில் எடுத்துன்னு போய் போட்டுடலான்றதுனால இது வாங்கினேன். அழகாக இருந்தது, தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. இங்கே வந்து நிறையா வந்து இந்த கிண்ணங்கள்லாம் இல்லை வெளியே எல்லாமே இங்கே இருந்த பாத்திரங்கள்லாம் அதிகமாக கொஞ்சம் கோயம்புத்தூருக்கு எடுத்துன்னு போனதுனால நம்ம ஊற்றி வைக்கிறதுக்கு இப்போ நான் வந்து பார்க்குறேன் நிறையா சின்ன சின்ன குட்டி பாத்திரம் இல்லை, எல்லாம் பெருசாக இருக்குது, சின்னதாகவே இல்லை. பார்த்தா நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. எவ்வளோ டிப்ஸ் பாருங்கள், ஐநூறுரூபான்னு வச்சா ரவுண்டு ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லுவாங்களேன்னு சொல்லிட்டு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. அஞ்சு இருக்குங்க, நல்லா இருக்கு. ஆனால் வெயிட்டாக நல்லா இருக்குது. பார்த்தோம் நாங்கள் அங்கேயே பிரித்து பார்த்து தான் வாங்கினோம். அஞ்சு செட்டு செட்டாக இருக்குது, நல்லா குட்டியாக பொரியல் ரசம் சாம்பார் இந்த மாதிரிலாம் ஊற்றிக்கலாம்ல அப்படின்னால அஞ்சு வாங்கினேன் நான்.
அவ்வளோதான், இதுக்கு மேலெலாம் வாங்க மாட்டேன், எல்லாமே இருக்குது, அது மட்டும் தான் நான் வாங்கினேன். அப்புறம் எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கு நம்மக்கிட்ட பாக்ஸ் இல்லை. இந்த வாட்டர் can அது இதுலலாம் ஊற்ற முடியாதுனால அந்த ஒரு கிலோவா இது பிடிக்குமா?
ஆ, ஒரு கிலோ பிடிக்கும்.
ஒரு கிலோ பிடிக்குமா?
பிடிக்கும், ஒரு கிலோ பாட்டில் தான் அது.
ஓஹோ, தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ஆனால் நல்லா இருந்தது, அதனால் சரி இது ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று மட்டும் வாங்கிட்டேன். அப்புறம் காய் திருவுறது நம்மக்கிட்ட இல்லை, அங்கே இருக்குது. குட்டியாக ஒன்றே ஒன்று தான் இங்கே இருக்குது. அதில் வந்து நிறையாலாம் சீவ முடியலன்றதுனால இது ஒன்று வாங்கிட்டேன்.
அப்படியெல்லாம் இல்லைங்க, போய் சொல்கிறாங்க.
ஆ
வெல்லம் சீவுறதுக்கு கேரட் சீவுறதுலாம் வந்து இவங்க அதிகமாக செய்ய மாட்டாங்க. என்கிட்ட தள்ள வெட்டுறோம்ல, அது இங்கே வச்சுக்கிட்டு சின்னதாக வச்சுருக்காங்க. அந்த சின்னதாக வச்சதுல என்னால் முடியாததுனால எனக்காக வாங்குன்னு சொல்லி வாங்கினாங்க.
ஆனால் நான் இது பார்க்கவே இல்லை, நீங்கள் தான் எடுத்ததா?
அதுதான் சொல்கிறேன், எனக்கு தேவைன்னு வாங்கினாங்க, உனக்கு தேவைன்னு வாங்கலை.
ஆ அப்படியா? இது வந்து நூற்றி பத்தொன்பது ரூபாய் இது ரேட்டு, நூற்றி பத்தொம்போது.
ம், வெல்லம் சீவுறதுக்கு நல்லா இருக்குதுனால இது எடுத்து மெயினாக கேரட்டை விட
அப்புறம் நம்மளது வந்து இங்கே நல்லா க இந்த கல்லுன்னா மார்பிள் கருப்பு கலர் சூப்பராக இருக்குது.
மார்பிள்
இதில் தண்ணி வந்து இந்த மாதிரி இதில் தள்ளணும்னு வச்சுக்கோ அப்படியே காஞ்ச மாதிரி ஆகிடுதுங்க. எல்லாம் வச்சுட்டு நம்ம க்ளீனாக துடைக்கும் போது இப்படி தள்ளி விட்டால் அவ்வளோ பளிச்சுன்னு ஆகிப்போகுது. அதனால் இதுவும் வந்து இவர் தான் வாங்கினார்,
கோயம்புத்தூரில் யூஸ் பண்ணுறதை பார்த்துட்டு இங்கே வாங்கினேன்.
தொண்ணூறுரூபா இது. இது வந்து அப்பா வந்து ரேட்டு தெரியாமல் வாங்கிட்டார். அங்கே வந்து இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு ரூபாயில் வாங்கினாலாம் குட்டி குட்டி கடையில். ஆனால் இதில் வந்து எம்ஆர்பின்னு போட்டு நூற்றி எழுபது ரூபா போட்டுக்குது. பில்லில் பார்த்தா தான் தெரியும் என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு.
ம்,
தெரியாமல் வாங்கிட்டார் ரேட்டு இவ்வளோன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் நான். நீங்கள் யாராவது வாங்கியிருந்தால் இது என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். இது வாட்டர் can வந்து இருபத்தி ஒரு ரூபா, நல்லா இருந்தது. ஆ இருபத்தி ஒரு ரூபா, ரெண்டு பாட்டில் வாங்கிட்டோம். அப்புறம் பூஜைக்கு வந்து எண்ணெய் பாட்டிலு, இது வந்து சோப் ஆயில். நம்ம துணிக்கு வாஷிங் மிஷின் எல்லாம் இருந்தாலும் புது புது புடவைங்கள்லாம் வந்து சோப் போடாமல் கொஞ்சோண்டு இந்த ஆயில் போட்டு ஊற வச்சுட்டு துவைச்சா நல்லா பளிச்சுன்னு விட்டுடும். அப்புறம் எல்லாமே வீட்டுக்கு தேவை வேர்க்கடலை, பருப்புங்க, தனியா, அப்புறம் வந்து கொஞ்சம் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கட்டும், ஃப்ரீயாக வந்தால் போனால் கொடுக்கலாம் அப்படின்றதால குழந்தைக்காக ஒரு பேரிச்சம்பழம் பாக்கெட்டு, சீரகம், கருப்பு கொண்டக்கடலை, சர்க்கரை, கோதுமை, இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான மளிகை பொருளெல்லாம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டோம். எல்லாமே ஒரு கிலோக்குள்ளே தான் இருக்கும். வேறு ம் ஒரு கிலோ, ரெண்டு கிலோ.
அரை கிலோ பாக்கெட்டு இதெல்லாம் சக்கரை மட்டும் ஒரு கிலோ, கோதுமை மாவு ரெண்டு கிலோ, மற்றது எல்லாமே அரை கிலோ. இதெல்லாம் அரை கிலோ அரை கிலோ பாக்கெட்டு.
சோளம் வந்து ஒரு கிலோ வாங்கினேன், கூழ் செய்யலான்னு சொல்லிட்டு.
ஆ, இதெல்லாம் அரை கிலோ, இதுவும் அரை கிலோ.
எல்லாம் அது எடை போடுறாங்க இல்லையா, கொஞ்சம் கம்மி தான், ஒரு கிலோ அரை கிலோ அந்த மாதிரி தான் வாங்கினோம் நாங்கள். மேட் எவ்வளோனாக்கா விலை?
மேட்டு எழுபத்தொம்போது ரூபா, எழுபத்தொம்போது ரூபா நினைக்கிறேன்.
ஆ ஆமாம், எழுபத்தொம்போது ரூபா.
ம்,
கிச்சனில் போடுறதுக்கு இந்த மாதிரி ரொம்ப நைஸாக இருந்ததுங்கன்னா அடிக்கடிக்கு வந்து துவச்சி போடலாம். ரொம்ப வெயிட்டாக இருந்தால் காயறது கஷ்டம். அதனால் வந்து இந்த மாதிரி ரொம்ப மெலிசாக கிச்சனில் போட்டுக்கின்னு பாத்திரம் கழுவுறது, சமைக்கிறப்போ கீழே போட்டால் கொஞ்சம் ஈரம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றதுனால மெலிசாக இருக்கிறதே ரெண்டு வாங்கினேன் நான்.
ஆனால் எல்லாமே ஆஃபர் ஆஃபரும்.
வீட்டுக்கு தேவையானது தான்
ஆமாம், அவ்வளோதான், வேறு எதுவும் வாங்கலை நம்ம. இது மட்டும் தான் வாங்கினோம் எல்லாமே. ஆனால் இவ்வளோ தான் வாங்கினோம். ஆனால் பட்ஜெட் மட்டும் பார்த்தீங்கன்னா கணக்கு அப்படியே பில்லு எகுறுது அப்படியே. என்னடா இது ரெண்டு பை தான் ஆச்சு, ஆனால் அமௌண்ட்டு மட்டும் இவ்வளோ ஆகுதுன்னு சொல்லிட்டு ரேட்டுங்கள்லாம் அதிகம் இல்லைங்களா, விலைவாசி. அதனால் வந்து அதிகமாக பார்க்கறதுக்கு பொருளுங்கள்லாம் கம்மியாக தான் இருக்குது. எல்லாம் எடுத்து இப்போ நம்ம எங்கெங்கே எங்கெங்கே எது வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கலாம்.
ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
அப்பா கதவு திறந்து வச்சுது, காற்று அப்படி வருது சூப்பராக. பாருங்கள், ஹாலுக்கு மட்டும் ரெண்டும் வந்து ஒரே கலரில் வாங்கிட்டோம். இப்போ நல்லா இருக்குங்களா? வெளியேருந்து பார்த்தா நல்லா தெரியும், லைட் போட்டால் உள்ளே அவ்வளோ க்ளீனாக தெரியும். இங்கே வந்து கொசு
இப்போ வந்து பெட்ரூமுக்கு வந்து இந்த கலர் ஓட்டியாச்சு.
இன்னும் ஒரு சின்ன வேலை இருக்குது. கொசு நிறையா இருக்கிறதுனால அந்த கொசு பேட்டு ஒன்று வாங்கி அடிச்சிட்டுன்னு வச்சுங்களா, இன்னும் சூப்பராக காற்று நல்லா வரும். இந்த கலர் நல்லா இருக்குது. இதை தான் நான் எடுக்க சொன்ன, மூணுமே ஒரே கலரு நல்லா இருக்குப்பா. நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த கலர் நல்லா இருக்கா? இது என்னுடைய செலெக்ஷன். இது அப்பாவும் பொண்ணும் அதே எடுத்துக்கலாம் மூணு. ஆனால் என் என்னுடைய இதுக்கு இது ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இது நல்லா இருக்கா, அந்த ரெண்டும் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்க்ரீன் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்கு வந்து ஒரு மாதிரி லைட் பச்சை கலராக தெரியுது. இது வந்து காப்பி கலர். இது ரெண்டுமே. இது எப்படி தெரியுது காட்டுவா? ஆ, இது வந்து கரெக்டாக அதே கலரில் தெரியுது. நான் இது வந்து என்னுடைய
இது மட்டும்
கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது, லைட்டாக தெரியுது.
ரைட் ஓகே ரைட் ஓகே.
இது எல்லாம் வந்து இப்போ எந்தெந்த எல்லா பாக்ஸுமே இங்கே இருக்கிறதெல்லாம் காலியாக தான் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து எந்தெந்த பாக்ஸில் போடணும் போட்டு அப்புறம் பேர் வேறு எழுதுவோம். ஸ்டீல் டப்பாவில் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஒவ்வொரு பாக்ஸாக திறந்து பார்ப்போம். அதனால் வந்து நாங்கள் பேர் எழுதி ஒட்டிடுவோம். அங்கே பாருங்கள், வேர்க்கடலை அப்படின்னு பேப்பரில் ஒட்டிடுவோம் நாங்கள். அதை பார்த்து என்னென்ன வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்குவோம். எல்லாத்துலேயுமே ஒட்டி வச்சுருக்குறோம். அது நம்ம இப்போ மாற்றி போகிற மாதிரி இருந்தால் பண்ணிவிடுவோம். ஆனால் வந்து நீங்கள் மறக்காமல் அந்த என்னது அது ஸ்க்ரீன் வாங்கினது நான் வாங்கினது நல்லா இருந்துச்சா, அப்பா செலெக்ஷன் நல்லா இருந்ததான்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
நீ வாங்கினது ஒரு கலர் நல்லா தான் இருக்கும், ஓகே.
ஆனால் அதே கலர் நீ ஹாலில் போட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும் ப்ளூ கலர்.
நாங்கள் வாங்கினது என்னன்னா அழுக்கு படாமல் இருக்கும் அப்படின்னு.
ஆ ஆமாம், போய் உங்கள் இவர் எப்படி தெரியுங்களா, போயிட்டு வருவார், கை கழுவார். அந்த ஸ்க்ரீனு இது துடைக்க முடியாது.
இதில் துடைக்க முடியாது, இது வந்து காட்டன் இதில் இல்லை.
காட்டனாக இருந்தால் மட்டும் துடைக்கலாமா?
காட்டனாலும் தொடச்சிடும், கை தொடச்சிப்பேன்.
ஆ தொடச்சிக்குவார். அதனால் இவர் அந்த மாதிரி கலரில் அழுக்கு இல்லாமல். ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக சொல்கிறீங்க யார் எடுத்தது நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு.
இது அம்மா எடுத்தது.
ஆமாம், இது வந்து அப்பா எடுத்தது. ஆனால் இந்த கலர் கிடையாதுங்க, அது வந்து காப்பி கலரில் தெரியும். வீடியோவில் நமக்கு அந்த மாதிரி தெரியுது.
இது ரெண்டுல எது நல்லா இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணணும்.